இன்றைக்கி நம்ம navarathri sathurthi உங்கள் வீட்டு கொலுவில் இருக்கும் விநாயகருக்கு இந்த மாலையை போட்டு வேண்டிக் கொண்டால் வேண்டியது உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லார் வீட்லேயுமே நவராத்திரி கொலு வச்சுருப்பீங்க. அந்த கொலு வைக்காதவர்களும் இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்திற்கு தாராளமாக செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார் விநாயகர் பெருமான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நவராத்திரியில் கொலுவில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கு மகாசக்தி இருக்கும். அதற்கு நம்மளுடைய சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான அருளை கண்டிப்பாக வழங்குவார்கள். அதனால தான் நம்ம கேட்கின்ற வரத்தை எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத விரதம் இந்த நவராத்திரி விரதம். இந்த மாலையை போட்டு நீங்கள் விநாயகரை வேண்டும் பொழுது இந்த அற்புதமான சதுர்த்தி நாளில் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றுவார் விநாயகர் பெருமான். அது எப்படி, என்ன மாலை அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.